Back to my channel. So நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா டிஆர்பி மற்றும் எஸ்ஆர்பி மார்னிங் தான் வந்து சம்மந்தமான வீடியோ வந்து பார்த்துருந்தோம். நாலுலேருந்து ரெகுலர் கிளாஸஸ் இருக்கும் அப்படின்றத வந்து அப்டேட் பண்ணியிருந்தோம். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது இந்த கூட்டுறவு வங்கிகளுக்கு மற்றும் கூட்டுறவு சங்கங்களில் வேலை பார்க்குறது அப்படின்னா இந்த கோர்ஸ் வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணால் மட்டும்தான் வந்து முடியுன்றது நம்ம ரெகுலர் வீடியோஸில் சொல்லிகிட்டே வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த கோஆப்ரேட்டிவ் மேனேஜ்மெண்ட்டுக்கான கோர்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்காக முழு நேர, அதாவது ரெகுலர் கிளாஸஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அதற்கான முன்பதிவு வந்து தொடக்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு நியூஸ் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ கூட்டுறவு வங்கிகளின் மற்றும் கூட்டுறவு சங்கங்களில் வேலைவாய்ப்பு பெறக்கூடியதற்கான இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான முழுநேர கூட்டுறவு மேலாண்மை பட்டய பயிற்சி, ஸோ டிப்ளமோ கோஆப்ரேட்டிவ் மேனேஜ்மெண்ட் வந்து கிளாஸஸ் வந்து ரெகுலர் கிளாஸஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. சென்னை கூட்டுறவு மேலாண்மை நிலையத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான கூட்டுறவு மேலாண்மை பட்டய பயிற்சி செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் வந்து தொடங்க போகிறத சொல்லியிருக்காங்க. செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து இந்த செப்டம்பர் மந்த் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. அதற்கான ஆன்லைனில் தான் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்கள் ஃபில்அப் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதற்கான போர்ட்டல் வந்து அஃபிஷியல் சைட்டை வந்து கொடுத்துருக்காங்க, டிஎன்சியூஐசிஎம். ஸோ இந்த வெப்சைட்டில் தான் நீங்கள் வந்து போயிட்டு அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். எல்லா டிஸ்ட்ரிக்குமே இந்த ஒரே சைட்டில் தான் வந்து நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும் ஓவராலாக. ஸோ அதற்கான அஃபிஷியல் அப்டேட்டை கூடிய விரைவில் நம்ம வந்து பார்க்கலாம். இது வந்து ஜஸ்ட் வந்து ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. பயிற்சி காலம் ஓராண்டு இரண்டு பருவ முறைகளில் தமிழ் மட்டுமே நடத்தப்படும் சொல்லியிருக்காங்க. இங்கிலீஷ் கிடையாது, ஒன்லி தமிழ். பயிற்சியில் சேர்வதற்கு விண்ணப்பதற்கான தேதி மற்றும் பயிற்சி கட்டண விவரங்கள், நிபந்தனைகள் மற்றும் இதர விவரங்கள் இணைய வழியில் மட்டுமே வெளியிடப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ அஃபிஷியலாக இன்னும் ஃபுல் ஃபீம், அதாவது இந்த ஃபுல்லாக வந்து என்னென்ன இன்ஃபர்மேஷன் அப்படின்றத வந்து கொடுத்து கொடுக்கல. ஜென்ரலாக வந்து இப்போதைக்கு வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோன்ற இன்ஃபர்மேஷன் மட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதற்காக பணம் ரெடி பண்ண வேண்டியவங்க முன்னாடியே வந்து ரெடி பண்ணிக்கோங்க. ஃபுல் பே அமௌண்ட்டு வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். ரெகுலர் வந்து எதுவும் டேமாக வந்து பிரித்து கட்டுற மாதிரி இருக்கானு தெரியல. கரஸ்பாண்டன்ஸ்க்கு ஃபுல் அமௌண்ட்டு பே பண்ண சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி கரஸ்பாண்டன்ஸ் கோர்ஸுக்கு அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. ரெகுலருக்கு அப்படின்றத நம்ம அந்த அந்த இது வந்ததுக்கப்புறம் தான் வந்து பார்க்க முடியும் ஃபுல் இன்ஃபர்மேஷன். ஸோ ஜஸ்ட் வந்து ஒரு இன்டிமேஷன் மட்டும் வந்திருக்கு. இந்த எக்ஸாமினேஷன், அதாவது இந்த கோர்ஸை நீங்கள் ஜாயின் பண்ணால் கூட வந்து கம்மிங் எஸ்ஆர்பி சிசிபி வந்து எழுதுறதுக்கான எலிஜிபிலிட்டி அப்படின்றது வந்து இருக்கும். ஸோ அதனால் மிஸ் பண்ணிடாமல் இந்த ஒரு வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கோங்க. ரெகுலர் கிளாஸஸ்னால் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மணி வரைக்கும் இருக்கும். ஆஃப்டர்நூன் ஒரு மணி வரைக்கும் இருக்கும். மார்னிங்லேருந்து ஒரு மணி வரைக்கும் இருக்கும். ஸோ இந்த கிளாஸஸ் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக வந்து இந்த வெப்சைட்டை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நம்மளும் அப்டேட் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலில் வந்து வீடியோ மேக் பண்ணி போடுறேன். தொடர்ந்து வந்து சேனலையும் ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எஸ்ஆர்பி சிசிபிக்கு ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா அதற்கான ஸ்டடி மெட்டீரியல் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ டிஸ்கிரிப்ஷன் எடுத்து தரேன், வேணுங்கிறவங்க நீங்கள் பை பண்ணி வாங்கி எக்ஸாமினேஷன் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஸோ கூடிய விரைவில் நம்ம எக்ஸாமினேஷன் அனௌன்ஸ்மெண்ட்டை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இப்போ கோர்ஸுக்கான அனௌன்ஸ்மெண்ட் வந்து வந்தாச்சு. இது முடிஞ்சதுக்கப்புறம் வீக்கெண்ட் கிளாஸஸ்க்கான அனௌன்ஸ்மெண்ட்டு வரும். அதுவும் நம்ம சேனலே வந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.